பைசு வாங்கணும் பங்களா வாங்கணும்னு கார் வாங்கணும் அஞ்சு லட்ச ரூபாய் போட்டு ஒரு ஐம்பதாயிர ரூபா போட்டால் அந்த ஆத்தான் கொடுத்தான் அதுக்கு நியாயம் சிலர்ல என்ன பண்றான் அஞ்சு ரூபாயை உண்டியல போட்டு பக்கத்து விட்டாரம் பைக் பஞ்சரா போய் என்ன அப்படின்னு தொழில் வளங்கக்கூடாது இப்படி கொஞ்சம் பேரு வேண்டுதல வச்சுக்கிட்டு இருக்கான் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு மாதிரி வேண்டுதல் வைக்கிறாங்க எங்கூர்ல ஒரு அம்மா நேத்து அஞ்சு ரூபாயை உண்டியல போட்டுச்சு என் மருமகளுக்கு குழந்தை பிறக்கணும் என் மருமகளுக்கு குழந்த பிறக்கணும் அரை மணி நேரமா வேண்டிச்சு நான் போய் சொன்னேன் ஓ மருமகளுக்கு பத்து வருஷம் ஆனாலும் குழந்தை பிறக்காதுன்னு ஏன் அப்படி சொல்றேன் மயனை முதல்ல வெளிநாட்டிலேருந்து வர சொல்லு அவனா அங்கே வச்சுக்கிட்டே மறுமொழி குழந்தை பிறக்கும் குழந்தை ஒன்று ஐக்கியத்து பிறக்கும் மனித வாழ்க்கையை மாறிடுச்சு எல்லா உழைப்பை தேடி நம்ம ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கோம் உழைப்பு இல்லாமல் சாப்பிடணும்னு நிறைய பேர் நிற்கிறாங்க வாழ்க்கை அவ்வளோ தூரம் மாறிடுச்சு இதில் நல்ல தலைப்பு கொடுத்துருக்காங்க ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பா பெண்கள் எப்படி பொறுப்பா இருக்காங்க ஆண்கள் எப்படி உழைப்போடு இருக்காங்கிறத தலைப்பை கொடுத்துருக்காங்க உண்மையிலே நாங்கள் காலையிலே வந்ததிலிருந்து இதுவரைக்கும் என்ன வேணும் எப்படி உங்களுக்கு என்னென்ன தேவைங்கிறது பார்த்து பார்த்து செய்திருக்க கூடிய அண்ணன் ராஜா அவர்களுக்கும் அண்ணன் கோவிந்தராஜ் அவர்களுக்கும் நேரத்தில் நெஞ்சாந்த அன்றைக்கு சொல்லும் சில ஊர்ல எல்லாம் போன் பண்ணி நீங்க போய் பழங்க அப்படின்ட்டு இருந்துருவாங்க ஆட்டோல போங்க ஏன் வந்தாங்க இப்ப அவசரப்பட்டு காலையில சாயந்தரம் தானே நிகழ்ச்சி இவங்க யாரு போற சொன்னாங்க ஆனா அப்படிலாம் இல்ல காலையிலே டிஃபன் மத்தியான சாப்பாடு சாயந்தரம் சுண்டல் வீட்டுல கண்டிக்கிறதுக்காக ஐயா பாதையில் எடுத்துட்டு வந்துட்டாரு நான் போய் அவங்களுக்கு கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அந்த மனசு இருக்க

கலைஞர் தொலைக்காட்சியுடைய தில்லுமுல்லு புகழ் ஜெயார் தொலைக்காட்சியுடைய காமெடி கிளப்பு புகழ் பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வளம் வரக்கூடிய விவசாயிகளுக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரே பேச்சாளராக வளம் வரக்கூடிய விவசாய துறவி கே ஆர் மஞ்சுநாதன் அவர்கள் வந்துக்காக செலவு அசையக்காவது

நல்ல தமிழ் ஆளுமையோடும் பேசக்கூடிய ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக அரசினுடைய நல்லாசிரியர் விருதை பெற்றுக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி பெரும்புலவர் கோப்பா ரவிக்குமார் அவர்கள் உருப்படவே மாட்டாய்டா ஒரு பெரும்புலவர் அறிமுகப்படுத்தி சொப்பான சுந்தரி பாட்ட போறாங்க

பாண்டிச்சேரிலேருந்து வரையும் வந்திருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியில் ஒரு கலக்க கழித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் விலத்தன்று ராஜ் தொலைக்காட்சியில் பேசி பெண்களுடைய ஏகோப்த ஆதரவை பெற்று இருக்கக்கூடிய எங்களுடைய பட்டிமன்ற யூடியூப் சேனலில் ஒரே வாரத்தில் அறுபத்தோரு லட்சம் ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்ததுக்காக இல்லை அடியாத்த

அந்த அம்மா புருஷனை சொன்னா மிரண்டு போய்ப்பாங்க அந்த அம்மா பட்டி மன்ற பேசி புழைக்கணும்னு அவசியமா கிடையாதுல்ல கவுரவத்துக்கா மேடையில உட்கார்ந்து இருக்காங்க அந்த அம்மா புருஷனை சொன்னா ஊரே கை தட்டு வாங்க பாரு இந்த அம்மா புருஷன் யார் தெரியுமா கடலூர் ஜியா தி தங்கை மாளிகை முன்பாக தலுப்பு ஜூஸ் கடை ஓட்டிருக்காங்க கையா பிஸ புடிச்சுட்டு இந்த அம்மா தொட்ட கடிது சுடுதன் ஒரு கடைக்கு பிளாஸ்க்குல மூணு ப்ளாஸ் பாக்கி இது மாமியா தான் ஜக்கே எண்ணி கொட்டுற வேலை மாமனார் தான் அந்த வீலுக்கு கிரீசு ஓடுறது புள்ள ரெண்டு எலுமிச்சம்பழத்தை உள்ளது ரெண்டா அந்த அம்மா தங்கச்சி தான் அந்த அம்மா வீட்டுக்கார பார்த்துக்கிட்டு அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்க கூடியவர் அந்த அம்மா பழைய பாடல்களை அவ்வளவு தத்ரூபமா பாடுவாங்க பழைய படத்துல நினைச்ச நடிகர்லாம் இப்ப இல்ல போய் சேர்த்துட்டாங்க பழைய படத்துக்கு இசையமைச்சவங்களும் இப்ப இல்ல போய் சேர்ந்துட்டாங்க பழைய படத்துல பாடினவங்களும் போயில்ல எல்லாரும் போயிட்டாங்க இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார் விரைவில் எதிர்பார்க்கிறோம் இவருடைய பாடல் வெளிவர அந்த அளவுக்கு பாடக்கூடிய அம்மா சென்னையில ஒரு தனியார் பள்ளியில மியூசிக் டீச்சரா இருக்கா இசை ஆசிரியர் இந்த கொரோனா காலத்துல அந்த அம்மாவுக்கு அந்த ஸ்கூல்ல சம்பளம் கொடுக்கல நம்ம மஞ்சுநாதன் தான் நம்ம டீம்ல பேசுற பிள்ளை பணம் இல்லாம சிரமப்படுதேன் திருப்பூர்ல ஒரு பெரிய பனியன் கம்பெனி அவர் சித்தப்பாவோட பனியன் கம்பெனி இருநூறு கோடி சொத்து உள்ள பனியன் கம்பெனியில இந்த அம்மாவை மேனேஜரா சேர்த்து விட்டாங்க ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒன்றரை ஆண்டுகள் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணி இப்ப கம்பெனியை மூடிட்டாங்க அவ்வளவு ஒரு ராசியானால் அந்த ஓனரை அடுத்த கம்பெனியில பனியனுக்கு பிசு வெட்டிக்கிட்டு பாருங்க இந்த அம்மா தீபாவளிக்கு பட்டிமன்ற திருப்பூர் போயிருக்கு பசு மேம்பாலத்துல ஏறி இருக்கு இருநூறு கோடி சொத்து உள்ள ஓனர் பத்து பனியனை தோல்லே போட்டு திருத்திருந்திருக்க அங்கே கும்பிட்டு ஓனர் அப்படின்னு இருக்கு இங்கே வந்து வேட்டி செட் எல்லாம் கட்டி போடுங்க ஆந்திரா போனவங்க அப்ப முறுக்கு புடிஞ்சு ஆவாரம் பண்ணிட்டு எங்க டீமுக்கு வந்து ஒன்றரை வருஷம் ஆச்சு மஞ்சள் ஓனர் எந்த பஸ் ஸ்டாண்ட்ல நிக்க போட்டோம் தெரியல சென்னை ராணி குமார் அவர்கள் நல்ல ஒரு கைது கொடுக்குமா சின்ன பொண்ணு பொண்ணுதான் பெற்ற பரிதம் பற முறைப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணும் ஓ வயசுல அந்த அம்மாவுக்கு ரெண்டு பிள்ளை இருக்குறான் இந்த அம்மாவை சின்ன பொண்ணு தாங்க எடுத்து ஒரு ஐபஜி வந்தால் ஓஏபி வர போகுது என்ன கை அடிக்கிறாவுல கடுகிறேன் இருக்கு மருதன் அடிக்காத வண்டி கிரீஸ் எடுத்து கிருகிறன் இருக்காரு நம்மளுக்கு கீபோர்டு சிக்கல் வந்திருக்கக்கூடியவர் ஏ ஆர் ரஹமானுடைய இசைக்குழுவிலே ஏழு ஆண்டு காலம் முயற்சி பண்ணாருக்குள்ளே விட மாட்டேங்கிறாரு கேட்டில உட்காந்துருந்தான் பூட்டை தொடர்றேன் பார்த்துக்காது வரும் பட்டாணி வாங்கிட்டு பத்து நாள் படுத்துக்கலாம் துறக்கலாம் கடைசியில திண்டுக்கல் அங்கும் அங்க எங்கும் தெரிஞ்சாப்புல இங்க வாப்பான் ஓடியாந்திருக்கலாம் அவருக்கு இசை ஞானம் தன்னுடைய பதினோரு வயசுல வந்துருச்சு பெத்தவங்கிட்ட போய் கேட்டார் நான் இசை படிக்க போறேன் வேணாம்ப்பா பாட படிப்பான் அப்படி இருந்தாலும் அவர் சுருளி அருவியில் இருக்கக்கூடிய திருவேங்கட சுருளி சித்தரிடம் தான் அப்பா அம்மா சாப்பிட கொடுத்த வாழைப்பழத்தை சப்போட்டா வாங்கி கொடுத்து அதுல இசை கத்துக்கிட்டு இன்னைக்கு தமிழம் பூரா மலவரக்கூடிய அருமை தம்பி தேனி அக்கா திருவேங்கடம் அவர்கள் வந்திருக்காங்க நல்ல ஒரு கைதல் நம்மளுக்கு ரிதம் பேடு சீட்டு வந்திருக்கக்கூடியவர் தமிழகத்திலேயே ரிதம் பேடை வாசிப்பதிலே டாக்டர் குட்டம் படிப்பு டாக்டர் செல்வராஜோழி நீங்க நினைக்கலாம் டாஜ் வாங்குறான் டாக்டர் இன்ஜினியர் சொல்லுவாங்க சொல்லுவாருக்கே ஒரு ரெண்டு நிமிஷம் அவர் திறமையை காட்டுவாரு கைதட்டல் உங்கள்ட்ட இருந்து எப்படி வருதுன்னு மாவோம்

எங்களை தான் எங்களை வீடியோ எடுத்து பண்ணிருக்கக்கூடிய கிராமத்து பட்டாதாரி யூடியூப் சேனலுடைய நிறுவனர் கிருஷ்ணா அவர்களுக்கும் கொங்கு மஞ்சுநாதன் யூடியூப் சேனலுடைய மேனேஜிங் டைரக்டர் கீனா அவர்களுக்கும் அனே நீங்கள் யூடியூப் சேனலாக குறை கெடுக்கலானே அறம் யூடியூப் சேனலானே அண்ணே அறம் யூடியூப் சேனல் எடுங்க நல்லா போடுங்க இந்த அதில் கமாண்ட் பாக்ஸாக ஆப் பண்ணிடு ஏன்னா எங்க ஆளுங்களே அதுல மோசமா கமாண்ட் போடுறாங்க பார்க்கறவங்களே யாரும் கமாண்ட் போடுறது இல்ல எங்களுடைய பட்டிமண்டம் பேசுற நிகழ்ச்சி கிடைக்காம சோக்கா நீ நான் ஒரு நீ குடும்பத்தை சேர்ந்தவனா நீ என்ன சாகப்படாதா குசுரோடு அப்படிலாம் போடுறாங்க கமாண்ட் பாக்ஸை மட்டும் அப்படி நீங்க எது வேணாலும் போட்டு விடுங்க பட்டிமன்றம் நல்லா இருக்கும் பெண்கள் நிறைய இருக்கிற காரணத்தால் முதலில் பெண்களுக்கான வாய்ப்புகளை நான் கொடுக்க முடியாது உட்காரமா முறைன்னு பாருங்கள் நல்லா சிறிய விருதை பெற்றிருக்கக்கூடிய நம் பாசத்துக்குரிய அருமை தம்பி பெருந்துரை கோப்பா ரவிக்குமார் அவர்கள் வந்திருக்கிறார்கள் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய அவர் என்ன அவர் சொல்ல பெரிய மனிதரை அந்த அம்மாவுக்கு வாய்ப்பை கொடுக்கணும்னு என்ன விரும்பியா அவசரம் அப்படிலாம் கொடுத்துட மாட்டேன் எல்லாம் கரெக்டா இருக்கா செக் பண்ணி பாத்துக்க என்ன இருந்தாலும் இப்ப எல்லா எல்லாம் சிரிச்ச முகத்தோட உட்காந்துருப்பாங்க எங்க நாலு பேர் மார்க்கல ஒரே குஷியா இருப்பான் ஏன்னா காய்ச்சி வாங்க போறோம் அக்கறையில உட்காந்து காய்ச்சி இந்த பட்டு மட்டும் அது இந்த ரெண்டு லேடிஸ் பார்த்தா அப்படி ஒரு மழை மட்டும் வராது சார் என்ன சூழ்நிலை வந்தாலும் இன்னைக்கு மழை பெய்யாது அதுக்கு உத்தரவாத நான் தானே அப்படி ஆளுகளை கூட்டியா இருந்தேன் இதெல்லாம் அடி வச்சா எடுத்த பொடி வச்சு உதாம போகாது அந்த அம்மலை போன வருஷம் ஒரு ஊர் போச்சு இதுவரைக்கும் அளவே இல்லை கிடையாது அந்த அளவுக்கு ஒரு ஆசையான ஆளுக இப்பொழுது முதல் வார்த்தை தொடங்குவதற்காக நீங்கள் அவளோடு எதிர்பார்த்துக் கொண்டு இருக்கக்கூடிய கே ஆ மஞ்சுளாந்தன உள்ள வருகிறார் நல்ல ஒரு கைதற்கள் ஹலோ ஹலோ வடிகல் ராவ் அத நல்லா இருக்கிற அதான்